அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுங்க, நாம் தமிழர் கட்சி வந்து வெற்றி பெற வைங்க அப்படின்னு சொல்லி பஞ்சாபை சேர்ந்த ஐயா ஜக்மோகன் சிங் வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து பார்த்துட்டு வந்துருங்க.
From Punjab, I am Jagmohan Singh, a true friend of the Tamils. I wish Seeman Anna and Naamtamilarkatchi great success in the 2024 parliamentary election.
அதில் ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் தமிழரோட உண்மையான நண்பன், வர 2024 எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சி வந்து ஜெயிக்கிறதுக்கு வெற்றி பெறதுக்கு வந்து நான் வந்து வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி கொள்கையான வந்து அனைவருக்கும் சமமான கல்வி, அனைவருக்கும் சமமான மருத்துவம், இந்த கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து ஒரு முன்னுதாரணமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழோட உரிமையை வந்து மீட்கவும் காக்கவும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுடைய பங்கு வந்து அளப்பெரியது. அதனால தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு போடுங்க, மைக் சின்னத்தில் வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருக்காரு. உண்மையாலுமே அவர் பேசினதே நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பஞ்சாபை சேர்ந்த ஒரு ஐயா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறாரு அப்படிங்கிறது ஏன்னா பெரிய மகிழ்ச்சி தான். தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நம்ம சீமானை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் தெரியுதா தெரியலையா அப்படின்னு சொல்லி தெரியல. தெரிஞ்சிருந்தா இந்நேரம் எப்பயோ வந்து சீமானை வந்து அரியணை ஏறி இருப்பார். ஆனால் பஞ்சாபை சேர்ந்த ஒரு சிங்கு வந்து சொல்கிறாரு, நாம் தமிழர் கட்சியோட கொள்கை வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முதன்மையானது, அந்த மாதிரி ஒரு கொள்கையே இல்லை. ஏன்னா அனைவருக்கும் சமமான கல்வி, சமமான மருத்துவம், ஆண் பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமமான வாய்ப்பு, இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் முன்னுதாரணமான ஒரு கொள்கை. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டோட அந்த உரிமையை மீட்கவும் காக்கவும் சீமானை வந்து போராடி இருக்காரு. அதனால் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது உள்ளபடியே நம்மளுக்கு வந்து பெருமையாக இருக்குது. இதுக்கு மேலேயாவது தமிழக மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் சீமானுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த எலெக்ஷனில் வந்து எல்லாரும் மைக் சின்னத்தில் வந்து ஓட்டு போடுங்க. அதாவது எல்லாத்துலேயும் போய் ஒரு ஒரு வீட்லேயும் வந்து கேம்பெயின் வந்து பண்ணணும். நம்ம வீட்டில் வந்து அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அப்புறம் அக்கா அண்ணெல்லாம் இருப்பாங்க. எல்லாத்துலேயும் போய் சொல்லி இந்த எலெக்ஷன் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு போட சொல்லுங்கள். பெருவாரியான வாக்கு வந்து நம்ம வந்து பெற்றே ஆகணும் அப்படிங்கிற ஒரு காலத்தின் கட்டாயம் சூழல். அப்புறம் 2024 26 எலெக்ஷனில் நம்ம யார் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு வந்து காட்டுவோம். நன்றி, வணக்கம்.